கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்க எல்லாரும் கிருபையா ஆசீர்வாதமாக இருப்பீங்க என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய உன்னதமான ஊழியத்தை பல்வேறு தேசங்களிலே மிகுந்த கிருபையாய் ஆசீர்வாதமாக செய்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு முப்பத்தி ஆறாவது நாளாக இந்த காணொளி பதிவின் மூலமாய் உங்களை நான் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமான ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு செய்தியாக சொல்ல போகிறேன். என்ன பிரதர், மனுஷனுக்கு அவ்வளவு முக்கியமான காரியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மனுஷனுக்கு எதுதான் முக்கியம் இல்லை? இல்லை, பணம் முக்கியம், பதவி முக்கியம், அழகு முக்கியம், அந்தஸ்து முக்கியம், எல்லாமே இந்த உலகத்துல காண்கிற எல்லாம் மனுஷனுக்கு முக்கியம், முக்கியம், முக்கியம். ஆமா, எது கொடுத்தாலும் போதாது, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லுகிற மனநிலை எல்லா மனுஷருக்கும் உண்டு. அதுல யாரும் விதிவிலக்கு அல்ல. ஆனாலும் பிரியமானவர்களே, அவைகள் எல்லாவற்றையும் விட ஒரு முக்கியமான ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன தெரியுமா? கிருபை, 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 கிரேஸ், கிருபை. இந்த மூன்று எழுத்து. ஒரு கவிஞன் பாடினான், மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாடியும் அது பேச்சு இருக்கும் என்று சொல்லி. அந்த மனிதன் எதை நினைத்து, யாரை நினைத்து உருவகப்படுத்தி இந்த கவிதையை பாடலாக எழுதினாரோ தெரியாது. ஆனால் நமக்கு அந்த மூன்று எழுத்து ஏ சு இல்ல, இந்த இ ஏ சு, இயேசு என்கிற அந்த மூன்று எழுத்திலிருந்து வருகிற அந்த கிருபை என்று மூன்று எழுத்துல தான் நம்முடைய சுவாசம், நம்முடைய மூச்சு, நம்முடைய ஜீவன், நம்முடைய உயிர் என்று சொல்லப்படுகிற எல்லாம் அதுல அடங்கி இருக்கிறது. ஆமாங்க, கிருபை இல்லாவிட்டால் இந்த உலகத்துல மனிதன் சந்தோஷமாய் வாழ முடியாது. உயிர் இல்லாவிட்டால் இந்த சரீரம் எப்படி பிரேதமாக, சடலமாக, டெட்பாடியாக, பிணமாக சொல்லப்படுகிறதோ அதுபோல கிருபை இல்லாத எந்த மனுஷனும் இந்த உலகத்துல சந்தோஷமாய், சமாதானமாய், நிம்மதியாய் நீடித்த வாழ்வை வாழ முடியாது. ஆகவே அந்த மூன்று எழுத்தின் சாராம்சமாகிய கிருபையை குறித்து நான் உங்களோடு கூட பேச போகிறேன். கர்த்தருடைய கிருபை நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக. கர்த்தர் இந்த முப்பத்தி ஆறாவது நாளிலே இந்த கிருபை என்கிற செய்தியை உங்களுக்கு தருவதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக. சரி பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கிருபை என்கிற வார்த்தையை குறித்து நான் வேதத்தில் சற்று நேரம் ஆராய்ச்சி செய்த பொழுது என்னுடைய வேத அறிவின்படி, என்னுடைய வேத புரிதலின்படி நான் இந்த வேதத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்தேன். பிரியமானவர்களே, அப்பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே, ஹோலி பைபிள், நம்முடைய பைபிள்ல கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு இடத்துல கிருபை என்கிற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை இடத்துல? முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு இடத்துல கிருபை என்ற வாசகம், கிருபை என்ற வார்த்தை, வசனம், வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கிருபையை குறித்து சற்று ஆழமாக நாம பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது பிறகு ஒரு நாள் அந்த கிருபையை குறித்து அதிகமாய் நாம் ஆராய்ச்சி செய்வோம். ஆனால் இப்பொழுது மொத்த பரிசுத்த வேதாகமத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து இடத்தில கிருபை, கிருபை, கிருபை என்ற வார்த்தை வருகிறது. அதிலே பழைய ஏற்பாட்டிலே ஆதியாகமம் தொடங்கி மல்கியா வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூற்றி ஆறு இடத்துல கிருபை என்கிற வாசகம் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. புதிய ஏற்பாடாகிய மத்தேயு புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட விசேஷம் வரைக்கும் எத்தனை என்றால் நூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல கிருபை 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 என்ற வாசகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பா, எவ்வளவு மகிமையான வார்த்தையாக இருக்கிறது. அவருடைய கிருபை இல்லாம நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. கிருபை மரியாளை குறித்து சொல்லும்போது, மரியாள் இருந்த வீட்டில கர்த்தருடைய தூதன் வந்து கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று சொல்லுகிறார். ஒரு வார்த்தை சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்க இருக்கிற வீட்டில, நீங்க செய்கிற அந்த தொழில் வியாபாரத்துல, சகோதரனே சகோதரிகளே, உங்களுடைய சபையில ஆண்டவருடைய கிருபை இருக்கிறது. இந்த காணொளி பதிவு கர்த்தருடைய தூதனை போல, இன்றைக்கு என்னுடைய வார்த்தை கர்த்தருடைய தூதனை போல, கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் கர்த்தருடைய தூதனை போல இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக, இந்த காணொளி யூடியூப் மூலமாக உங்க வீட்டில் நான் கர்த்தருடைய கிருபையை கொண்டு வருகிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆக கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதா. நீங்க ஆதியாகமத்துல பாருங்க, நம்ம எல்லா கிருபைங்கிற வார்த்தையை பேசியிருக்கிறார் இல்ல? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாருக்குமே அந்த கிருபை. புதிய ஏற்பாட்டிலையும் கிருபை. மோசே எகிப்துக்கு போகும்போது உம்முடைய கிருபை எனக்கு கிடைத்ததினால் இல்ல, பவுல் சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. மலைகள் விலகினாலும், ஏசாயா சொல்லும்போது மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் இடம்பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகாது. கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாவே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. கிருபை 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 கிருபை. ஏங்க, மனுஷனுக்கு மட்டும் இல்லை, தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் அல்ல, விசுவாசிகளுக்கு போதகர்களுக்கு மட்டுமல்ல, கர்த்தருடைய சிங்காசனம் பாருங்க. இந்த சோபால உட்கார்ந்துருக்கிறேன் நான். இதை விட மகிமையான ஒரு சிங்காசனம், இருபத்தி நான்கு மூப்பர்கள் சூழ, கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக, தேவாதி தேவனாக பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற இயேசுபிரான் ரட்சகர் இல்ல, அவருடைய சிங்காசனம் கூட கிருபையினாலதான் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கிறதா.
ஆமென். உங்க ஊழியம் கிருபையினால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கை கிருபையினால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கையிட்டு செய்கிற உங்களுடைய தொழில் கிருபையினால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் கிருபையினால தான் நிற்கிறீர்கள். நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. இந்த உலகத்துல உங்களையும் என்னையும் நிர்மூலமாகிறதுக்கு என்னென்னவோ ரூபத்துல எத்தனை எத்தனையோ வடிவத்துல ஆயுதங்கள் வந்தது. மந்திரங்கள், தந்திரங்கள், சூனியங்கள், செய்வினைகள், எதிர்ப்புகள், பேச்சுக்கள், பொய் பிரச்சாரங்கள், உங்களுடைய நறுமணத்தை கெடுக்க, உங்களுடைய நற்சாட்சியை கெடுக்க எத்தனையோ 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 முறை மனிதர்கள் இல்ல நிர்மூலமாக்க வந்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் உங்களை நிர்மூலமாக்காதபடிக்கு நிற்க வைத்திருக்கிறார். இல்ல ஏன்? கிருபை. அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாய் இருக்கிறது. இரவில படுக்கிறோம், கிருபை. மறுநாள் நம்மை தட்டி எழுப்பி உற்சாகத்தை கொடுத்து புது பலனை கொடுத்து அவருடைய சமூகத்துல நிற்க வைக்கிறதே, அதுக்கு பேர் என்ன? கிருபைங்க. நல்லா வாய் நிறைய சொல்லுங்க, கிருப கிருப கிருப. ஆதி அப்போஸ்தலர் நாட்களில தேவனுடைய கிருபை அளவில்லாமல் இருந்தது போல இன்றைக்கும் உங்களுக்கு தேவன் அளவில்லா கிருபையை தந்திருக்கிறார். பழைய பாடல்களை பாருங்க, கிருபையை குறித்து நிறைய தேவ பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், ஆவிக்குரிய தந்தையர்கள், தாய் அந்த கிருபையை குறித்து பாடல்களை பாடியிருக்கிறார். பாடிக்கொண்டே இருக்கணும், பாடுகிறதை கேட்டுக்கொண்டே இருக்கணும். அவ்வளவு மகிமையாய் அந்த கிருபை வெற்றி சிறந்திருக்கிறது. தற்போது வெளிவருகிற இளம் ஊழியக்காரர்கள் எழுதுகிற பாடல்களிலும் அந்த கிருபை நிரம்பி இருக்கிறது. நானும் சொல்லுவேன், இந்த முப்பத்தி ஆறாம் நாள் இந்த காணொளி பதிவில் நான் பேசுகிற வார்த்தை உங்கள் மீது கிருபையாய் இறங்குகிறது, கிருபையாய் இருக்கிறது, கிருபையை உங்களுக்கு வெளிப்படுத்தும். சரி, அன்பான கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, இவ்வளவு தூரம் அந்த கிருபையை குறித்து நான் சொன்னேன். எத்தனை வசனங்கள் கிருபையை குறித்து இருக்கிறதுன்னு சொன்னேன். இன்றைக்கு நான் எதை குறித்து பேச போகிறேன் தெரியுமா? எஸ்ரா. எஸ்ரா என்கிற ஒரு மனிதன் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமா, வேத பாரகனாகிய எஸ்ரா அவன் தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டான். எதனால? ஆண்டவருடைய வார்த்தையினால்.
வேதத்தினால் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டவன் எஸ்ரா. இந்த எஸ்ரா தேவாலயத்தை கட்டவும் பிரதிஷ்டை செய்யவும் சத்தியத்திலே நிற்கவும் மற்றவர்களை நிலைநிறுத்தவும் கிருபை பெற்றவன் எஸ்ரா. அந்த எஸ்ராவினுடைய புஸ்தகத்துல எட்டாவது அதிகாரம், பைபிள் இருந்தா எடுத்துக்கங்க சிஸ்டர், பிரதர், விசுவாச பிள்ளைங்களே, இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்க கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் வரும் பாருங்க, அதுதான் கிருபையின் வெளிப்பாடு. எஸ்ரா பிரியமானவர்களே ஒன்பதாவது அதிகாரம், எஸ்ரா ஒன்பதாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனம், தமிழ் பரிசுத்த வேதாகமம், தமிழ் பைபிள்ல அறுநூறு அறுநூற்றி ஒன்னு ரெண்டு பக்கத்திலையும் பாதி பாதி இருக்கிறதா. இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களில் தப்பின சிலரை மீதியாக வைக்கவும் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் எங்களுக்கு ஒரு குச்சை கொடுக்கவும் இப்படியே எங்கள் தேவன் எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது. அப்பா, இந்த வார்த்தைய நான் படிச்சேங்க. கொஞ்ச நேரமாவது சொல்லுங்க, ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் சொல்லுங்க, கொஞ்ச நேரமாவது வாய் விட்டு சொல்லுங்க சிஸ்டர். <laughs> நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை. கொஞ்ச நேரமாவது என்னை தூங்க விடுறியா? கொஞ்ச நேரமாவது என்னை அலட்டாம கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறியா? கொஞ்ச நேரமாவது நான் சொல்றதை கேட்கிறியா? கொஞ்ச நேரமாவது வேலைக்கு போயிட்டு நாலு காசு சம்பாதிக்கிறியா? இப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இல்ல, எதுக்கு எதுக்கோ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு நாம சொன்னமே. இந்த எஸ்ராவை பாருங்களேன், அவனுடைய வாஞ்சியை பாருங்களேன். அவர் சொல்றாரு, எங்கள் அடிமைத்தனத்தில எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும். அடிமைத்தனத்தில பிணைக்கப்பட்டவன் உயிருக்கு போராடுவான். அடிமைத்தனத்தில் இருக்கிற யாருமே நிம்மதியா இருக்க முடியாது. இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல நானூற்றி ஐம்பது வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. குனிந்து நிமிர்ந்து எழுந்து செங்கல் அறுத்து மண் குழைத்து வைக்கோல் எடுத்து அவங்களுக்கு நிம்மதி இருந்துச்சா? உயிரே இல்லை.
ஒரு நொடி பொழுது ஆக்சிடென்ட் ஆயிட பார்த்துச்சு. அப்பா கொஞ்ச நேரம் தான் பிரதர், கர்த்தருடைய கிருபை சொல்றாங்க இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? நீங்க அந்த அனுபவத்துல வந்திருப்பீங்களே. கொஞ்ச நேரம் தான் பிரதர், கண் இமைக்கிற நேரத்துல ஒரு ஆட்டோ, ஒரு பைக்கு, ஒரு காரு, ஒரு லாரி அடிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பான். என் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு. யார் செய்த புண்ணியமோ, புண்ணியமெல்லாம் இருக்கட்டும், நீங்க புண்ணியம்னு சொல்றீங்க, நான் சொல்றேன் கர்த்தர் உங்க மேல் வைத்த கிருபை. <laughs> ஆமென். புண்ணியம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தான தர்மங்கள் நிமித்தமாய் நமக்கு கிடைக்கிற புண்ணியம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் இல்லை என்று மறுக்கல. நீங்க புண்ணியம் செய்யுங்க, நீங்க ஒரு புண்ணியவான், நீங்க ஒரு புண்ணியவதி, ஆண்டவரே ஒரு புண்ணியவர் தான். ஆனா அதுக்கு உண்மையான பெயர் என்ன தெரியுமா? கிருபை. நீங்க தப்பி பிழைத்தது கிருபை. நீங்க இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டது கிருபை. இன்றைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா அது கர்த்தருடைய கிருபை. மனுஷர்கள் உயிரோடு உங்களை விழுந்திருப்பாங்க இல்ல, மனுஷர்கள் உங்களை உயிரோடு விழுங்கி இருப்பாங்க, தண்ணியை குடிக்கிற விழுங்கிறது மாதிரி விழுங்கி இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு நீங்க உங்க குடும்பம், உங்க பிள்ளைங்க இன்னைக்கு சமுதாயத்துல நல்லா இருக்கிறீங்க. காரணம் என்னங்க? கிருபை, கிருபை, கிருபை. அப்போ எஸ்ராவுடைய அந்த இருதயம் பக்குவப்பட்டபடினால அவர் சொல்றாரு, எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்ததே. நீங்க ஏதோ ஒன்றுக்கு அடிமைப்பட்டிருந்தீங்க, விட முடியல, சாராயத்தை விட முடியல, தவறான சில சிநேகிதத்தை விட முடியல, கடன் வாங்குறத விட முடியல, மறுதளிக்கிறத விட முடியல, பொய் சொல்றத, ஏமாத்துறத, வஞ்சிக்கிறத, பாவம் பண்றத, ஏதோ சோன்சோ அடிமையா இருக்கிறீங்க. அதுல ஏதோ ஒண்ணுக்கு அடிமை, அன்புக்கு அடிமை, ஆசைக்கு அடிமை, அருவருப்பான சில சம்பவங்களிலே ஈடுபடுகிற அடிமை, இல்ல ஏதோ ஒண்ணுக்கு நீங்க அடிமையா இருக்கலாம். அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்ச நேரமாவது எஸ்ராவை போல கொஞ்ச நேரமாவது ஆண்டவரே உங்க கண்களில கிருபை கிடைத்ததே, ஸ்தோத்திரம். இந்த அருமையான காணொளி அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, இந்த எஸ்ராவினுடைய அந்த வார்த்தை, இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களில் தப்பின சிலரை மீதியாக வைக்கவும். நீங்க கிருபையா தப்பிச்சிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்கள் மேல் வைத்த கிருபை, ஆமா, அந்த கிருபையை இழந்துடாதீங்க. யோனா சொல்றாரு, சிலர் எப்படி இந்த உலகத்தினால் வருகிற மாயினால் தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை போக்கடிக்கிறாங்களாம். பாருங்க, யோனா அனுபவ ரீதியா சொல்றார். இன்னைக்கு நாங்க அனுபவப்பட்டு சொல்றோம். நூற்றுக்கணக்கான விசுவாசிகளுடைய வாழ்க்கைய தினம் தினம் பார்க்கிறேன், படிக்கிறேன். தேவ சமூகத்துல உங்களுக்காக நாங்க மன்றாடுகிறோம், போராடி செபிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். ஆண்டவரு உங்க மேல இரக்கமாக சித்தம் கொண்டிருக்கிறார், கிருபை செய்ய சித்தம் கொண்டிருக்கிறார். அந்த கிருபையை நீங்க போக்கடிக்க கூடாது. இன்னைக்கு அநேக வாலிப தம்பி, அண்ணன், சகோதர சகோதரிகள், ஏன் வயதுல மூத்தவர்கள், படித்தவர்கள் கூட இந்த உலகத்தினால் வருகிற மாயை, இந்த மாயை ஒரு காணல் நீர் மாதிரி. ஆமா, காணல் நீர் தெரியும்ல? நீங்க நல்ல வெயில் காலத்துல ரோட்ல போங்களேன், நடு ரோட்ல தண்ணி இருக்குது மாதிரி தெரியும். ரோட்ல பல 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 பலன்னு ஆவி பறக்கிறது மாதிரி பைக்லயோ கார்லயோ நீங்க போய் பாருங்க, ரோட்ல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும். என்னடா வெயில் அடிக்குது, நடு ரோட்ல இப்படி தண்ணி இருக்குதே, போய் பார்க்கலான்ட்டு நேரா போவீங்க, அங்க தண்ணி இருக்காது. அதுக்கு பேர் தான் மாயை. அது மாயை மனசுக்கு சஞ்சலமா இருக்கும். அழகு மாயை சஞ்சலத்தை தரும். காணல் நீர், ச்சே தண்ணி இருக்குதுன்னு வந்த. நீங்க பேப்பர்ல பாருங்களேன், இந்த வனப்பகுதி இருக்குதுல, காடுகள், அங்க மான்கள் நிறைய இருக்கும். பைபிள்ல கூட சொல்லுது, மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல. இந்த மான்கள் அந்த காட்டு பகுதியில வனப்பகுதியில மேய்ந்து தண்ணீர் இல்லாம தாகம் எடுத்து தொண்டை குழி வறண்டு போயிடும். அப்ப என்ன செய்யும் அப்படின்னா இப்படி இப்படி பார்க்கும். அப்ப மண் தரையை விட்டு அந்த தார் ரோட்ல பாத்தீங்கன்னா காணல் நீர் தண்ணி மாதிரி ஒரு பிரம்மம், ஒரு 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 இது இருக்கும், தோற்றம் இருக்கும்.
ஆகா, அங்க தண்ணி இருக்குது, நமக்கு தாகமா இருக்குது, வாஞ்சித்து கதறி வேகமா ஓடும் தண்ணி குடிக்க. நடு ரோட்ல போகும். அந்த வழியா வர்ற காரு, லாரி, பஸ்ஸு அந்த அழகான கவரிமான், அந்த புள்ளிமான அடிச்சு செதைச்சி ரத்தமும் சதையுமாய் ரோட்ல கிடக்கும். நாங்க நிறைய பேர் பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு அதே போலதான் உலகம் என்கிற அந்த சாலையில தெரிகிற பாவம் என்கிற மாயை, சிற்றின்பம் என்கிற அந்த மாயையை நோக்கி விசுவாசிகள், ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஓடுறாங்க வாஞ்சித்து. நீ வாஞ்சித்து ஓடக்கூடிய ஒரே இடம் இயேசு கிறிஸ்துனுடைய பாதம், அவருடைய சரீரமாகிய சபை. அப்ப பாருங்க, யோனா சொல்றாரு, சிலர் இந்த உலகத்தினால் வருகிற மாயையினால் தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபையை போக்கடித்துக் கொள்கிறார்கள். நானோவெனில் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கிருபையை நிறைய பேர் போக்கடித்துக் கொண்டிருக்கிறார். பைபிள்ல சொல்லுதுங்க, கிருபை சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்திலே நான் கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்க ஆலயத்துக்கு போனா என்ன சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இவர் என்ன பேசுவாரோ, இவர் யாரை திட்டுவாரோ, இவர் எவ்வளவு காணிக்கை கேட்பாரோ, இல்லை இன்னைக்கு சோறு போட சொல்லுவாரோ, இல்லை மிஷினரியை தாங்க சொல்லுவாரோ, எப்போ முடிப்பாரோ, என்ன மறைமுகமா நேர்முகமா வைத்து இன்னைக்கு வச்சு செய்ய போறாரோ, அவங்க வர்றாங்களா இவங்க வர்றாங்களா, அந்த அக்காவுடைய புடவை, இதை சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. No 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 brother sister, தேவனுடைய ஆலயத்தில தேவனுடைய கிருபையை சிந்திச்சு கொண்டிருங்க. இன்னைக்கு சென்னையில நான் போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஆட்டோ எனக்கு முன்னாடி போனது. அதுல ஒரு வசனம், கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளும், <laughs> என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, நம்மை நெருக்குகிற பாவமான எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம். அந்த ஓட்டம் ஜெயமுடன் ஓடி முடிக்க கிருபை. கொஞ்ச நேரமாவது உங்க கண்களில எனக்கு கிருபை கிடைத்தது. பிரதர், ஓடாதீங்க. பணம் சம்பாதிக்கணும், எஸ், படிப்பு தேவை, எல்லாம் தேவைதான். ஆனா கொஞ்ச நேரமாவது தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து அவருடைய கிருபைக்காக கதறுங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளணும். இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் பாடல்களை பாடி பாருங்க.
கிருபையை சிந்தித்து கொண்டே இருங்க, வேற எதையும் சிந்திக்காதீங்க, உடம்பு வீணா போயிடும். கொலஸ்ட்ரால், பிபி, சுகர், எதுக்கு என்னென்னமோ சிந்திச்சு கொண்டு இருக்கிறீங்க? சபைக்கு வந்தீங்களா? சபைக்கு வந்தீங்களா? கர்த்தருடைய கிருபையை சிந்திச்சு கொண்டிருங்க சிஸ்டர். ஆமா, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இந்த எஸ்ரா சொல்லுகிறார், எங்களுக்கு ஒரு குச்சியை கொடுக்கவும், எங்களை உயிர்ப்பிக்கவும், எங்களை பிரகாசிக்கவும், எங்களுக்கு உயிர் கொடுக்கவும் கொஞ்ச நேரமாவது கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்ததே. Praise God. இந்த அருமையான காணொளி மூலமாய் கிருபையாய் உங்களை நான் நேசிக்கிறேன். தேவ கிருபை ஜெப வீட்டிலிருந்து உங்களை நான் வாழ்த்துகிறேன். கொஞ்ச நேரமாவது போதுங்க, கொஞ்ச நேரமாவது உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் மறுதலியாமல் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினால் உன் அநேகத்துக்கு அதிகாரியாக வைப்பேன்னு சொன்னார். நீங்க கொஞ்ச நேரமாவது ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. கொஞ்சம் உப்பு போட்டாலே போதும் பிரதர் சொல்றீங்களே. கடுகு சின்னதுதான், ஆனாலும் அது வளர்ந்து பெரிய மரம் செடியாகும். அதே போலதான் கிருபை. ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் கிருபைக்காக மன்றாடுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க ஊழியம் நல்லா இருக்கும், உங்க சபை நல்லா இருக்கும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சிங்காசனமே கிருபையினாலதான் ஸ்தாபிக்கப்படுகிறதாக இருக்கிறது. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இருள் சூழ்ந்திருக்கிற, பாவம் சூழ்ந்திருக்கிற, பயங்கரமான காரியங்கள் சூழ்ந்திருக்கிற உங்களையும் உங்க குடும்பத்தையும் இனி கிருபை சூழ்ந்து கொள்வதாக. தேவ கிருபை என்றும் உள்ளது. மரியாள் இருந்த வீட்டிலே தேவனுடைய தூதன் வந்து, கிருபை பெற்றவளே நீ வாழ்க, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று வாழ்த்தினது போல இந்த பரலோக தொழிலாளியாகிய கர்த்தருடைய உன்னதமான ஊழியக்காரனும் உங்களுக்கு நலம் விரும்பியாகவும் தேவ சமூகத்தில் கிருபைக்காக மன்றாடுகிற நான் இந்த காணொளி மூலமாய் உங்களை கிருபை நிரப்ப, கிருபை சூழ்ந்து கொள்ள, கிருபை ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, இந்த காணொளி பதிவை முப்பத்தி ஆறாவது நாளாக கேட்கிற எல்லார் மேலையும் உம்முடைய கிருபை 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 இறங்கட்டும், சூழ்ந்து கொள்ளட்டும். நிர்மூலமாக எத்தனையோ ஆயுதங்கள் மனிதர்கள் எழும்புகிற நேரத்துல கொஞ்ச நேரம் ஆண்டவரே உம்முடைய கிருபை இவர்களுக்கு கிடைக்கட்டும். மோசேயை போல ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு கிடைத்ததினால் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் கிருபைக்குள்ளே வைக்கிற இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதியும். எனக்காக யாவையும் செய்து முடியும் நல்ல பிதாவே, ஆமென்.
கிருபை, கிருபை, கிருபை. மீண்டும் கிருபையா சந்திப்போம். கொஞ்ச நேரம் இந்த செய்தி உங்க மனதில் கிருபையை நினைவுபடுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை என்றும் உள்ளது.